அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பதினெட்டு ஆண்டுக்கு பிறகு சனி சந்திர கிரகணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சனியினுடைய சந்திர கிரகணம் இந்த பதினெட்டு ஆண்டுக்கு பிறகு இந்தியாவில் காணப்பட இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது நம்மளுடைய கண்களால் காணக்கூடியது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிகழ்வு இரவில் சில மணி நேரங்கள் கண்ணாமூச்சி விளையாடும் அப்படின்னு விஞ்ஞானிகளால் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வானியல் நிகழ்வு இந்த வானியல் நிகழ்வுக்கு சனியினுடைய சந்திர மறைவு அப்படின்னு பெயரிட்டிருக்காங்க. இந்த சனியினுடைய சந்திர கிரகணம் எப்போ நிகழப்போகுது, பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியாவில் நாம் எங்கே பார்க்கலாம், இதனால என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகிறது அப்படின்னு தான் நாம் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். குறிப்பாக இந்த ஜூலை இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நள்ளிரவில் இது நடக்க போகிறது அப்படின்னு சொல்கிறதால இந்த பதிவு அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்மளுடைய சேனல் ஆன்மீக த தகவல்கள் நிறைய இருக்கிறதால உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரை நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அதோடு இந்த வீடியோ உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு நன்மையை கொடுத்துச்சு அல்லது இந்த வீடியோவில் மேலும் என்னென்னலாம் மாற்றலாம், இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் வருது, என்னால் அதை தாண்டி வரவே முடியல, நான் வந்து நிறைய கடன் வாங்கிட்டேன், என்னுடைய வீட்டில் நிறைய எதிர்மறையான சக்திகள் இருக்கிறது போலவே நான் உணர்றேன் அப்படின்னலாம் உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா சரியான ஜோதிடர்கிட்ட பலன் கேட்டு அதற்கு தகுந்த பரிகாரங்களை செய்யும்போது கண்டிப்பாக வாழ்க்கையில் நன்மை நடக்குங்க. அந்த வகையில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பம் இருக்குது. இது நிறைய பேர் அனுபவ ரீதியாக சொன்ன கருத்து அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் சென்று முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலையும் நல்ல மாற்றங்கள் வரலாம். சரி, நாம் இப்போது சனி சந்திர கிரகணத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சனி சந்திர கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது அடிக்கடி மேகத்தில் மறைந்திருக்கக்கூடிய சந்திரன் சனியை தன்னுடைய ஓட்டில் மறைக்க போகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த அரிய வானியல் காட்சியை இந்தியாவிலும் காணலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பார்வை ஜூலை இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நள்ளிரவில் இந்தியாவில் காணப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நேரத்துல சனி சந்திரனுக்கு பின்னால மறைந்திருக்கும் மற்றும் சனியினுடைய வளையங்கள் சந்திரனுடைய விளிம்புல தெரியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. உலகம் முழுவதில் இருந்தும் வானியலாளர்கள் இதை படிக்க தயாராகி வராங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, இது எப்படி இந்த கிரகணம் நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஜூலை இருபத்தி நாலு அதிகாலை ஒன்று முப்பது மணிக்கு பிறகு இந்த காட்சி வானில் தெரியும் என்றும், அதிகாலை ஒன்று நாற்பத்தி நான்கு மணிக்கு சந்திரன் சனியை முழுமையாக மறைத்திருக்கும் என்றும் சொல்லப்படுது. பிற்பகல் ரெண்டு இருபத்தி ஐந்து மணிக்கு சந்திரனுக்கு பின்னால் இருந்து சனி வெளியே வருவதையும் நம்மளால் பார்க்க முடியும். இந்தியாவை தவிர இலங்கை, மியான்மர், சீனா, ஜப்பான் ஆகிய நாடுகளிலும் இந்த கருத்தை வெவ்வேறு காலகட்டங்களில் காண முடிகிறது என்றும் சொல்லியிருக்காங்க. மேலும் சனியினுடைய சந்திர கிரகணத்தின் இந்த நிகழ்வுக்கு சனியினுடைய சந்திர மறைப்பு அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்க. மேலும் ரெண்டு கிரகணங்களும் அவற்றினுடைய சொந்த வேகத்தில் நகரும் போது சனி சந்திரனுக்கு பின்னால இருந்து உதிப்பதை காண முடியுமா? முதல்ல சனியினுடைய வளையங்கள் காணப்படுது. வானியல் நிகழ்வுகளில் ஆர்வம் இருக்கக்கூடிய மக்களும் ஆராய்ச்சியாளர்களும் இதற்கு ஆர்வமாக இருக்கிறாங்க. சரி, விஞ்ஞானிகள் சொல்வது என்ன அப்படின்னு பார்க்கும்போது விஞ்ஞானிகளுடைய கூற்றுப்படி இந்த காட்சியை கண்ணால் மட்டுமே பார்க்க முடியும் என்றும், மேலும் இருப்பினும் சனியினுடைய வளையங்களை காண ஒரு சிறிய தொலைநோக்கியை பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் விண்வெளி ஆர்வலர்கள் ஒரு நல்ல செய்தியை ஏன்னு சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, மூன்று மாதங்களுக்கு பிறகு இந்த காட்சி இந்தியாவில் மீண்டும் காணப்படும் அப்படின்னும், மேகமூட்டம் காரணமாக ஜூலை மாதம் பார்க்க முடியாவிட்டால் கூட அக்டோபர் பதினான்காம் தேதி வர தேதியில் காத்திருக்க வேண்டும் நாம அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இது மட்டும் இல்லாமல் அக்டோபர் பதினாலு இரவு சனியின் சந்திர கிரகணத்தை மீண்டும் வானில் காண முடியும் என்று கூட சொல்லப்பட்டிருக்குங்க. குறிப்பிட்டு இந்த கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே பரபரப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் இந்த கிரகணமானது தற்போது எதிர்பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த கிரகணத்தை நீங்களும் பார்க்க ஆர்வமாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சந்திர கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது சூரியன், பூமி, சந்திரன் இந்த மூன்றுக்கும் நேர்கோட்டில், இந்த மூன்றுமே நேர்கோட்டில் வரும்போது சூரிய ஒளியை நிலவின் மீது படாமல் பூமி மறைப்பதே சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்கிறோம். குறிப்பிட்டு இந்த சந்திர கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் இது வானில் நடக்கக்கூடிய அதிசயம் என்று தாங்க சொல்லணும். ஏன் அப்படின்னா என்னதான் நாம் எவ்வளவு விஞ்ஞானத்தின் மூலமாக கண்டுபிடித்தாலும் கூட இந்த கிரகணங்கள் கண்டுபிடிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரகண நேரத்தில் நம்மளுடைய ஆன்மீகத்தின் மூலமாகவும் இந்தந்த விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்னு நிறைய தகவல்கள் சொல்லப்பட்டிருப்பாங்க. குறிப்பிட்டு ஒரு ஆண்டில் ரெண்டு சந்திர மற்றும் சூரிய கிரகணங்கள் வருவதை நம்மளால் பார்க்க முடியும். விஞ்ஞானிகளோட கூற்றுப்படி பூமி, சூரியன், இந்த சந்திரன் மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது இந்த கிரகணம் நிகழுது அப்படின்னு பார்த்தோம். குறிப்பிட்டு சந்திரனை விட சூரியன் பல மடங்கு பெரியது. ஆனால் பூமிக்கு மிக அருகில் சந்திரன் இருக்கிறதால அந்த குறிப்பிட்ட நேரத்தில் சூரியனை மறைக்கக்கூடிய நிகழ்வாக இந்த சூரிய கிரகணம் ஏற்படுது. பூமி சூரியனையும் சந்திரனையும் பூமியையும் சுற்றி வரும்போது நாம் அனைவரும் அறிந்தது. அதாவது இப்படி பூமியை சுற்றி வரக்கூடிய சந்திரன் சுற்றக்கூடிய பாதையை சூரியனை சூரியனுடைய சுற்றுப்பாதையில இருந்து ஐந்து புள்ளி ஒன்று டிகிரி என்ற கோணத்தில் சாய்ந்திருக்குமா. இப்படி சாய்ந்திருப்பதால ஆண்டில் ஏதேனும் ஒரு மூன்று நான்கு முறை இரண்டின் பாதையும் ஒரே நேர்கோட்டில் அமையுமா. அப்போது சூ பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே சந்திரன் இருந்தால் சூரிய கிரகணமும், சூரியன் சந்திரனுக்கு இடையே பூமி வந்தால் சந்திர கிரகணமும் ஏற்படுதா. பண்டைய காலங்களில் கிரகணம் ஏற்படும் போது அனைத்து புனித ஸ்தலங்களும் மூடப்படும். இந்த நேரத்தில் யாத்ரிகர்கள் தெருவுக்கு தெருவுக்கு வந்து சத்தமிட்டு கூச்சலிட்டு பிச்சை கேட்பதையும் வழக்கமாக வச்சிருப்பாங்களாம். பொதுவாகவே இப்பையும் கிரகண நேரத்தில் கோவில்கள் மூடப்படுவது அப்படிங்கிறது நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக இந்த கிரகணம் முடிந்த பிறகு நிறைய பேர் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்கிறத நம்மளால் பார்க்க முடியும். ராகு மற்றும் கேது அப்படின்னு சொல்லக்கூடிய நிழல் கிரகங்கள் நாம் அறிந்தது தான். இந்த ராகு சூரியனையோ அல்லது சந்திரனையோ விழுங்க நினைக்கக்கூடிய தருணம் தான் கிரகணங்கள் ஏற்படுவதாகவும் சொல்லப்படுது. இந்த கிரகணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது சீனா மற்றும் கிரேக்கத்தின் நம்பிக்கை அப்படின்னு பார்க்கும்போது கிரகணத்தை டிராகனோடு இணைத்து சீனாவில் சில கதைகளும் சொல்லப்படுவது உண்டு. அதாவது சீனாவில் மக்கள் வானத்தின் இரு முனைகளிலும் டிராகன்கள் இருப்பதாக நம்புகிறாங்க. டிராகன் பயணத்தின் போது சூரியனும் சந்திரனும் அவற்றை கடந்து செல்லும் போது இந்த டிராகன்கள் சந்திரனில் சில பகுதியையும் அல்லது சூரியனையும் விழுங்கக்கூடிய நிகழ்வு நடக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் பூமி இருள் சூழும். பூமியில் இருக்கக்கூடிய மனிதர்கள் சத்தம் கேட்டு இந்த டிராகன்கள் சூரியனையும் சந்திரனையும் விடுவிக்கிறது என்ற ஒரு கதையும் சீனாவில் சொல்லப்படுது. நம்ம தமிழகத்தில் கூட இந்த கிரகணங்களை ஒட்டி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. நிறையவர் நம்ம பார்த்துருக்கோம். குறிப்பிட்டு அந்த காலத்துலலாம் இந்த கிரகண நேரத்தில் இந்த விஷயமெல்லாம் செய்யணும், இந்த விஷயமெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு நிறைய விஷயங்கள் நமக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் நாமளும் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நல்லது. குறிப்பிட்டு கர்ப்பிணி பெண்கள் இந்த கிரகண நேரத்தில் வெளியில் வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இவற்றுக்கு எல்லாமே நாம் என்னதான் ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் நிறைய கருத்துக்கள் சொன்னாலும் கூட அறிவியல் ரீதியாக இந்த கருத்துக்கள், இந்த கிரகணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய மாறுபாடுகள் கொண்டிருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கிரகணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாம் நம்ம முன்னோர்கள் கடைபிடித்த வழியில் செல்வது மிகவும் நல்லது தான். குறிப்பிட்டு என்னதான் அறிவியல் வந்திருந்தாலும் கூட அந்த காலங்கள்லேயே இந்த நேரத்தில் சாப்பிடக்கூடாது, இரண்டு மணி நேரம் கழித்து சாப்பிடணும், அதே போல் இந்த நேரத்தில் நாம் குளிக்கக்கூடாது, இந்த கிரகணம் முடிந்தோடனே குளிக்கணும், கிரகணம் மு முடிந்தோடனேயுமே உப்பு போட்டு வீட்டை துடைக்கணும், அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. தர்ப்பை புல் நம்ம உணவுகளில் பயன்படுத்தணும், அடுப்பு பற்ற வச்சு எரிக்கக்கூடாது அப்படின்னு இந்த கிரகணத்தின் அடிப்படையில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இவையெல்லாம் நம்ம ஒவ்வொன்றாக நம்மளுடைய சேனலில் பார்க்கலாம். நம்ம சேனல்லையே இது போன்ற கிரகண நிகழ்வுகள் குறித்து நிறைய வீடியோக்கள் இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதையெல்லாம் போய் பாருங்கள். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் கிரகணம், அதாவது சனி சந்திர கிரகணத்தை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.